ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க, லைக் போடுங்க, கமாண்டில் போடுங்க. இந்த இடையில எக்ஸாம் முடிஞ்சு டுவெல்த்து லெவன்த்து எக்ஸாம் முடிஞ்சு முடிஞ்சோடனே அந்த டுவெல்த்து பையன் மாதிரி பைக்கில் ஒரு நாலு பேராட்டு தண்ணியை அடிச்சுக்கிட்டு நல்லா சிக்கில் ஒரே என்ஜாய். நான் அப்படியே பார்க்கேன், கையும் காலும் அவனுங்களுக்கு தரையில் நிற்கலை, அவ்வளவு இதாக பறக்கான வண்டியில். எள்ளு போல் ஒரு கல்லில் இல்லை யாருனான்னா ஒன்றும் மிச்சம் கிடைக்காது, அந்த அளவுக்கு பறந்து போகிறாங்க அப்படின்னு. நானும் சின்ன வயசில் குடிச்சிருக்கேன் இந்த மாதிரி. அன்னைக்கு சைக்கிள் தான், பைக்கு கிடையாது, சைக்கிளு. இங்கேருந்து எங்கே வரைக்கும் சவுட்டி போவோம் சைக்கிளில், அந்த அளவு இருந்தது. இன்றைக்கி எல்லாத்துக்கும் பைக்கு, காரு, இந்த மாதிரிப்பட்டதுங்க. நண்பர்களை தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்க, இந்த குடி நமக்கு வேண்டாம், அது பெரு அளவு மோசமாக ஆக்கும். நானும் ஒரு சமயத்தில் சின்ன குடிச்சிட்டு இருந்தேன். போகும்போது டீசெண்டாட்டு நல்லா ஷர்ட்டு கிட்டு எல்லாம் போட்டுட்டு போவேன். அடுத்த வர சமயத்தில் ரோட்டோரத்தில் விழுந்து கிடப்போம். போக சமயம் வணக்கம்னு சொல்ல ஆளும் உண்டு, கை கொடுக்கணும் உண்டு, தம்பி எப்படி நல்லா இருக்கியான்னு சொல்லுவங்களும் உண்டு. லாஸ்ட்டு வரம்ப விழுந்து ரொம்ப கார் துப்பிட்டு போவாங்க, இவனுக்கு எதுக்கு ஃபேண்டும் சட்டையும்னு இப்படி இருந்துக்குவா. அதனால் வேண்டாம் அந்த இது. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த குடினால். சின்ன வயசுல இந்த சின்ன வயசில் நான் ஆரம்பித்தது குடி. பதினெட்டு வயசில் நான் குடிக்க ஆரம்பித்தது. அன்னைக்கு தெரியலை என் குடி. அன்னைக்கு நான் குடிக்கும்போது சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் ரொம்ப இதாக இருந்தது. ஒரு ஏழு எட்டு பேர் என் கூட இருந்து நல்லா என்ஜாய் பண்ணி நல்ல இதாக இருந்து, கூட ஒரு பத்து பையன் மாதிரி, ஏன்னா பாடி காட்டு போல் என்னென்ன பணம் மாறி மாறி செலவு பண்ணுறதும் குடிக்கிறதும் ஜாலியாக என்ஜாய் பண்ண. கல்யாண வீட்டுக்கு போகிறது, அங்கே போய் காய்கறி வெட்டணுன்னா குடி, நல்ல நாளுக்கு குடி, குழந்த பிறந்தா குடி, ஏதாவது ஒரு இருந்தால் உடனே பார்ட்டி, எல்லாத்துக்கும் பார்ட்டியும் குடியும் தான் காரணம். அன்னைக்கு உள்ள பிராண்டிக்கும் இன்னும் உள்ள பிராண்டிக்கும் வித்தியாசம் உண்டு. அன்னைக்கு வீட்டில் நல்லா சொன்னாங்க, குடிக்காத, அந்த கர்மத்தை தொடாத, வேண்டாம், இங்கே யாரும் இதே போல் அந்த வீட்டில் யாரும் குடிக்கிறதில்லை, நீ மட்டும்தான் அப்படின்னு. அன்னைக்கு சொல்ல சமயம் எனக்கு கோபம், எரிச்சல், ஏதாவது அடிச்சிடமான்னு வீட்டில் அப்பா அம்மாய்க்கு மேலே அப்படி காண்டாக இருக்கும். அன்னைக்கு இன்னும் யோசிக்கேன். லாஸ்ட்டு அந்த குடி நம்மளை சும்மா விடாது, அளவை கூட்டிக்கிட்டே இருக்கும். போதை நமக்கு போக போக வளர்த்திக்கிட்டே இருக்கும். போதை தேவைப்பட்டுகிட்டே இருக்கும்ப போதை வளர்ந்துட்டே இருக்கும். அது இல்லாமல் முடியாத அளவுக்கு வரும்.
அந்த அது போட்டால் தான் வேலை செய்யும் இன்ஜின். பெட்ரோல் போட்டால் தான் வண்டி ஓடும்னு சொன்ன போல் நமக்கு அந்த பெட்ரோல் போட்டால் தான் வண்டி ஓடும். அந்த அளவுக்கு பாதிச்சு உடம்ப. ஒரு சொந்தக்கார வீட்டுள்ள போனால் மதிக்க மாட்டாவ, கல்யாண வீட்டில் போனால் மதிக்க மாட்டாவ. இலைய எடுக்கிறது வரைக்கும் நம்மளை வச்சு போடும். டீசெண்டாக போவோம். அடுத்தது அதில் போய் இருந்துட்டு பார்ட்டி கீர்ட்டின்னு குடிச்சிட்டு அடிச்சிட்டு நம்மளே போய் இலைய எடுப்போம். லாஸ்ட்டு போய்ட்டு இலை போடுற இடத்துல நம்ம விழுந்து கிடப்போம். நம்ம மேலே இலை வந்து விழும். அந்த அளவுக்கு மோசமான இதில் எல்லாம் அந்த குடி கொண்டு போகணும். அந்த பையன் மாதிரி தயவு செய்து பெற்றோர்களே, வீட்டில் உள்ள பெற்றோர்களே, அப்பா மாரே அம்மா மாரே நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் அவங்க எங்கே போயிட்டு வராங்க, எத்தனை மணிக்கு வராங்க, அப்படி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச்சு கொடுங்க. அவங்க வாயிலேருந்து ஏதாவது ஸ்மெல் வருதா, அவங்க அவங்க நடைமுறையில் ஏதாவது வித்தியாசம் இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ உள்ள போதை செல்லுது காட்டி கொடுக்காது. டேப்லெட் இருக்குது, இன்ஜெக்ஷன் இருக்குது, கஞ்சா இருக்குது, அபின் இருக்குது, இது ஸ்னேக் இருக்குது, பாம்பு நாக்கில் தொட்டுனா ஓ அவங்க எங்கேருந்து பணம் எடுக்காங்கன்னு உங்களுக்கே தெரியாது. லாஸ்ட்டு கோ கோடீஸ்வரன் பிச்சைக்காரனாக இருப்பான். அந்த அளவுக்கு அவங்க மட்டும் பாதிக்காது. அசிங்கத்தை சவிட்டிட்டு வீட்டுக்குள்ளே வந்தால் உங்கள் அவனுக்கு மட்டும் நாராது, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் வாடகை எடுக்கும். அதான் நான் சொல்லேன், இது அட்வைஸ் கிடையாது, உங்கள் நல்லது தான். வண்டி எடுத்து கொடுக்கறது, காரை சின்ன வயசுலேயே எடுத்து கொடுக்க, டுவெல்த்து பாஸ் ஆகணுன்னு உனக்கு கார் எடுத்து தருவோம், பைக் எடுத்து தருவோம். இப்போ என்ன காரு பைக்கெல்லாம் நிசாரம். பத்தாயிரரூவா கொடுத்தா வீட்டில் வண்டி வந்துருக்குது. மாதம் மாதம் கட்டினா போதும். அப்படி எல்லாம் ஆடம்பர வாழ்க்கை தேவையில்லை நமக்கு. கடவுள் நமக்கு என்ன தந்திருக்கிறதோ, இன்றைக்கி சாப்பிட்டதுக்கு என்ன தந்திருக்கிறதோ அதை சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்போம். இன்னும் நிறைய இருந்தால் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுவோம். அப்படி நாலு பேருக்கு கொடுக்கும்போது அதில் இருக்க சந்தோஷத்தோட அந்த போதையில் என்ன செய்ய சந்தோஷம் இருக்குது. நானே என்கிட்ட பத்து ரூபா இருந்தால் யாரோ அஞ்சு ரூபா கேட்டாலே இருக்குது அஞ்சு ரூபா கொடுப்போம், நாளைக்கு அவ நம்மள்கிட்ட தருவா. அதில் ஒரு சந்தோஷம். அந்த அளவுக்கு அஞ்சு ரூபா கொடுக்காம அந்த அளவு ஒரு மலர்ச்சி வருது தெரியுமா முகத்தில். அதுதான் ஐயா உண்மையான. இருநூற்றம்பது ரூபா குவார்ட்டருக்கு கொடுத்தாலும் கூட அது அந்த நமக்கு கிடைக்காது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு நேரம் ஆகாரம் தின்னு எவ்வளோ கஷ்டப்படுவோம். நான் இப்போ கூட நான் கஷ்டப்பட்டுருந்தேன். ரேஷன் கடையில் குண்டரிசி போட்டாங்க. கடையில் எழுபது ரூபா எழுபத்தஞ்சி ரூபா ஒரு கிலோ அரிசி முழிச்சு கொடுத்துருந்தோம். காசு இல்லையே என்ன செய்யணும். ஒரு இடத்துல போய் ரேஷன் கடை அரிசி எங்கேயாவது கிடைக்குமா, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கொடுத்து தான் நான் வாங்கினேன். இந்த மாதிரி தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன். அதனால் தயவு செய்து இந்த மாதிரின்னு பையன் மாதிரியெல்லாம் பாருங்கள். இங்கே ரோட்டில் ஓடி போகும்போது பார்த்தீங்களா, பைக்கில் போகும்போது நம்ம பாவம் போல் பையன் போயிட்டு கிட்ட வந்து நின்னுட்டு வெட்டிடுவோம். இந்த மாதிரி எதனா போதை. இந்த போதையினால் என்னென்ன இது நடக்குது தெரியுமா, தப்புகள் நடக்குது தெரியுமா. அவங்கள அறி போதை தான் அவங்கள மூளையை மாற்றுது, மூளை செயல்படுது. கெட்ட கெட்ட எண்ணங்கள், கெட்ட கெட்ட செயல்களில் இறங்காங்க. நிறைய இது லாஸ்ட்டு ஜெயிலில் இருப்பான், கம்பி எண்ணிட்டு இருப்பான், இல்லைன்னா ப பைத்தியம் பிடிச்சி திரிவான், இல்லைன்னா உங்களை போட்டு பிச்சை அடிச்சுட்டு அதை வாங்கி தா இதை வாங்கின்னு தான்னு கேட்டு ஒவ்வொரு டார்ச்சர் பண்ணுவான். அதான் மாணவர்கள் மாணவர்கள் மாணவிகளையும் பார்த்துடுங்க. இப்போ எல்லாம் லேடிஸையும் நம்ப முடியாது அந்த அளவுக்கு. தப்பாக சொல்லலை, அந்த சிட்டி இப்போ உள்ள காலகட்டங்கள் அப்படி இருக்குது. அதனால சொல்கிறது, எல்லோரும் ஒரு டிசிப்ளினோடு வளங்க, பிள்ளைங்களை கொஞ்சம் கண்ட்ரோலாக கொண்டு வாங்க, நல்லதை சொல்லிக் கொடுங்க, நல்ல எண்ணங்கள். என்ன இப்போ எதை யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, புக்கை திறக்கவள இல்லை, செல்லை திறந்துக்கிட்டே தான் இருப்பாள். அங்கே என்னென்ன இப்படி இப்படி நானே நோட் பண்ணிகிட்டு இருப்பேன். நமக்கு சிரியும் வரும், அவங்கள்ட்ட எடுத்து சொல்லலான்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தகர்த்தள்ளுவாங்க. ஏன்னா நானும் அந்த மாதிரி இருந்தவன் தானே. அதனால் தயவு செய்து அவங்கள கொஞ்சம் கண்டிக்காதுங்க, அட்வைஸ் பண்ணாதுங்க. நீங்கள் கொஞ்சம் மாறி நீங்களாட்டு ஏதாவது சொல்லுங்கள், இப்படி இப்படி நான் கஷ்டப்பட்டேன், உங்கள் கஷ்டத்தை சொன்னாலே அவங்க புரிய உள்ள இது இருக்கும். ம் தோழமையோட இறைவனை சார்ந்து இருப்போம். குடும்பங்களோடு போங்க. ரூபா இரு இருந்ததுன்னா குடும்பமாக சேர்ந்து எங்கேயா போய் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், நல்லா ஹோட்டலில் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். கடற்கரை ஓரத்தோடு போங்க. நான் சில டைம் கடற்கரை ஓரத்தை போனால் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாகும், சந்தோஷமாக இருக்கும். அதே போ போதையோடையும் ஒரு சந்தோஷமான ஒரு இதை கொடுக்கும். சரியா? இதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். வேண்டாமே போதை, குடும்பத்துக்கு அது நல்லதில்லை. கவர்மெண்ட்டு விற்கிதுன்னு சொல்லிட்டு நம்மளை போய் குடிக்க, கவர்மெண்ட்டு சொல்லலை போய் குடிங்கன்னு. கவர்மெண்ட்டு விற்கும், நம்ம போனால் தானே கவர்மெண்ட்டு விற்கும். போகக்கூடாது. ஐம்பது பர்சன்ட் பேர் இருக்காங்கன்னா நாற்பத்தொம்பது பேர் பிராண்டி கடையில் போனால் அவன் கடையை திறக்க தான் செய்வான். நாற்பத்தொம்பது பேரையும் குடிக்காமல் இருந்தான்னா மூணு நாள் பார்ப்போம் கடையை சாத்தி போட்டோம், நஷ்டம் அப்படின்னு. அதனால் வேண்டாமே போதை, கடவுளை சார்ந்திருப்போம். நீங்கள் வேண்டிய தெய்வத்தை டெய்லி வழிபடுங்க. கடவுளோடு துணையோடு இருக்கும்போது வாழ்க்கை இன்னும் பலமாகவும் நீங்கள் நினச்ச ச இது நடக்கும். சரியா? பாய், வணக்கம்.